அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுடைய தாய் உங்களை மாசமாக இருந்ததுலேருந்து உங்களை பெற்று எடுத்துற வரைக்கும் எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டிருப்பாங்க? உங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடே அவங்களால சாப்பிட முடியாது. பசிக்குது அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த சாப்பாடு உள்ளே போகிறதுக்குள்ளாடி அடுத்த செகண்டே அது வாந்தியாக வெளில வந்துடும். சரி, உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, நம்ம படுத்து தூங்காவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி போய் படுத்தாலும் கூட அவங்களுக்கு தூக்கம் வராது. ஒவ்வொரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு டென்ஷன்லேயே இருப்பாங்க. இதை கூட நமக்காக நம்ம தாய் வந்து தாங்கிப்பாங்க. இதை விட ஒரு பெரிய வலி இருக்குது. அதாவது என்ன வலி தெரியுமா? பிரசவ வலி. அந்த பிரசவ வலின்றது ஒரு பெண்ணின் மறுபிறவி ஆகும். இவ்வளோ வலிகளை அனுபவிக்கிற தாய்மார்களுக்கு இஸ்லாம் வந்து ஒரு அந்தஸ்தை தந்திருக்கு. ஒரு தடவை ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு அவருங்க வந்து சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நான் போர் செய்யணும்னு நினைக்கிறேன், இதை பற்றி ஆலோசனை செய்கிறதுக்கு உங்ககிட்ட வந்தேன்னு சொல்கிறாங்க. உமக்கு தாய் இருக்கா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அதுக்கு ஆமான்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அதுக்கு நபி சொன்னாங்க, அவரை பற்றிக்கொள், அவர்களின் பாதம் கீழ் தான் சுவனம் உள்ளதுன்னு.